ராசிக்கு நாலாவது வீடு கடகராசி. தாய்மை குணத்தோடு இருக்கக்கூடிய ராசி, பந்த பாசத்து மேல ஒரு பற்று இருக்கக்கூடிய ராசி. அண்ணன் தம்பி அங்காளி பங்காளி அக்கா தங்கச்சி மேல அளவு கடந்த ஒரு பாசம் உடைய ராசி. தன்னுடைய பிள்ளைகள் மேல தன்னுடைய கணவன் மனைவி மேல சந்தோஷமா இருக்கக்கூடிய ஒரு ராசி கடகராசி. அஷ்டம சனி நடக்கு. தேவையில்லாத விவாதத்துல, தேவையில்லாத வம்பு தும்பு வழக்குல, வீணான பிரச்சனைகள்ல மாட்டிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு நேரம் உண்டு. புத்திசாலித்தனமா நடந்துக்கணும், யார்கிட்டையும் ஏமாந்துடக்கூடாது. அப்படியாம்பட்ட தருணம் இந்த கடகராசிக்கு நடக்குது. கடகராசியில புதன் பகவான் இருக்கார். ஆகாது. புதன் கடகராசியில இருக்கிறனால நோயை கொடுக்கக்கூடிய ஒரு நேரம் உண்டு. வயிறு சம்பந்தப்பட்ட நோய் வரலாம், குடல் சம்பந்தப்பட்ட ஒரு நோய் வரலாம். தண்ணி நிறையா குடிங்க. மஞ்சளை உரசி லேசா உள்நாக்குல வச்சு தண்ணி குடிங்க. ஏன்னா இந்த ஆடி மாசம் உங்களுக்கு ஆவாதுன்னு சொல்லலாம் கடகராசி. இப்ப நடக்கக்கூடிய ஒரு நேரம். இந்த கடகராசி ஆகாதனால ஆடி மாசத்துல அம்மனுக்கு உகந்த இந்த மாசத்துல சின்ன ஒரு வழிமுறையை செஞ்சுட்டு வாங்க, குறையில்லாம இருப்பீங்க. 1 கிலோ குண்டு மஞ்சளை சாமிக்கு தானம் கொடுங்க, வசம்பு தானம் கொடுங்க, மஞ்சள் தானம் கொடுங்க, அம்பாளுக்கு புடவை தானம் கொடுங்க. ஏதோ ஆடி மாசம் கூழ் ஊற்றக்கூடிய அளவுக்கு தன்னால முடிஞ்ச டொனேஷனை கொடுங்க, விளக்கேத்த எண்ணெய் கொடுங்க. உங்க உடம்புக்கு இருக்க வேண்டிய பிரச்சனை சரியாகும். பொதுவா இந்த கடகராசியில அஷ்டமத்துல சனி பகவான் இருக்கிறனால பல பிரச்சனை நீங்க சந்திக்கணும் கேட்கறது விதி. அந்த விதியை மதியால வெண்ணா விதி மதி கதி கதின்னு கேட்கக்கூடிய சனி பகவான் உங்களை நீங்க அவரை வெல்றதுக்கு இந்த சின்ன தானம் கொடுங்க. தாம் பிள்ளைங்க மேல குட்டிங்க மேல பாசக்காரக்கக்கூடிய அமைப்பு உண்டு. ஆனா கடகராசியை பொறுத்த வரைக்கும் ஆன்மீக தோரணையும் ஆன்மீக சம்பந்தப்பட்ட குருமார்களை பிடிச்சுக்குங்க. ஒரு சித்தரை பிடிங்க, ஒரு மகானை பிடிங்க. தனக்குன்னு ஒரு குருவை நிர்ணயம் பண்ணிக்கிட்டு அவங்க வழியில போனீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனைகள் எதுவும் இல்லை. இல்லைன்னா வீணான தொந்தரவும் தொலையும் அடையக்கூடிய ஒரு தன்மை உங்க ராசிக்காரங்களுக்கு உண்டு. புத்திசாலித்தனமா நடந்துக்கணும். ஆடி மாசத்துல அம்மனுக்கு உகந்த சின்ன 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 வழிமுறைகள் வழிபாடுகளை நீங்க பண்ணீங்கன்னா இந்த குடல் சம்பந்தப்பட்ட நோய், உடல் சம்பந்தப்பட்ட நோய், தேகத்துக்கு வரக்கூடிய ஒரு பிரச்சனை தீந்து போவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கு. உக்ர தேவதையா இருக்கணும். அந்த உக்ர தேவதைக்கு அபிஷேகங்களுக்கு உண்டான பொருள்களை தானம் கொடுங்க. காளி, துர்கா, பிடாரி இப்படி உக்ரமா இருக்க வேண்டிய அம்பாள், அந்த உக்ரமா இருக்கிற தெய்வத்துகளுக்கு தானத்தை கொடுத்து அவங்கள அபிஷேகத்தை நல்லா பார்த்து அந்த அபிஷேகத்திலேருந்து வரக்கூடிய தீர்த்தத்தை ஒரு சின்ன டப்பால புடிச்சு சனிக்கிழமை செவ்வாய்க்கிழமையில ஒரு மூடி குடிச்சிட்டு வந்தீங்கன்னா பல லட்ச ரூபா கொடுத்து செலவு பண்ணக்கூடிய நோய் மறைஞ்சு போயிடும். அந்த கோமுகின்னு சொல்லக்கூடிய அமைப்புல வரக்கூடிய அந்த தீர்த்தத்தை குடிச்சேன்னா யோகங்கள் உண்டு, வேற எதுவும் பிரச்சனை இல்லை, மாட்டிக்க மாட்டீங்க. இல்லைன்னா மன ரீதியா உடல் ரீதியான பல இன்னலை சந்திக்கக்கூடிய ஜாதகம் கடகராசி. புத்திசாலித்தனத்தை இழந்துடக்கூடாது. ஏமாந்துட்டா அடுத்த டிப்ரெஷன் தான். பல இன்னலுக்கு இடையூறுக்கு வரக்கூடிய தருணம் உண்டு. புத்திசாலித்தனமா நடந்துக்கணும், பயப்படாதீங்க. கடகராசிக்கு அதிபதி சந்திர பகவான். நெல்லு தானம் கொடு. நெல்லை எடுத்து கோயில் வாசல்ல அப்படி ஒரு கைப்பிடி நெல்லை எடுத்து திங்கக்கிழமை திங்கக்கிழமை சோமவாரத்துல கொட்டுங்க. சின்ன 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 பரிகாரம் தான் பலிக்கும். கடகராசிக்காரங்க அஷ்டம சனி, அடுத்தவன் சொத்து அடுத்தவன் மனைவி அபகரிக்கிறவனுக்கு தான் அஷ்டமத்துல சனி. ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் இப்போ ஒரு ஆண் ஒரு பெண்ணை அபகரிச்சான்னா இந்த கடகராசிக்காரனுக்கு கட்டாயமா தண்டனை உண்டு. ஒரு பெண் ஒரு ஆணை அப்சர்வ் பண்ணி அபகரிச்சான்னா, தான் கணவனுக்கு துரோகம் பண்ணானா அவனுக்கு தான் அஷ்டம சனி. அடுத்தவன் சொத்து அடுத்தவன் பொருளை அபகரிச்சு வாழணும் கேட்கறதுக்கு தான் அஷ்டம சனி. பயப்படாதீங்க. சனி பகவான் ஒரு ஒரு பார்வையிலே ஏழரை சனி, அஷ்டம சனி, கண்டச்சனி, விரயச்சனின்னு பார்க்கத்தான் செய்வாரு. தானம் கொடுங்க. குஷ்டரோகிகளுக்கு ஏதாவது திங்ஸ் கொடுங்க. ஹேண்டிகேப்டா இருக்கிறவங்களுக்கு ஒரு செருப்பு கொடுங்க, ஒரு ட்ரெஸ் கொடுங்க. பிச்சைக்காரனுக்கு காசு போடுங்க, சோறு போடுங்க, செருப்பு வாங்கி கொடுங்க. அஷ்டம சனி ஒன்றும் பண்ணாது. அகமகிழ்ந்து வாழ்ந்துடுவீங்க. பயமே தேவையில்லை. கடகராசியை பொறுத்த வரைக்கும் தெய்வ கடாட்சியம் உள்ள ஒரு ராசி, முகத்தோரண முக மலர்ச்சி உள்ள ஒரு ராசி, பண்பும் படிப்பும் பணிவும் துணிவும் உள்ள ராசி. நல்ல டீச்சரா இருக்கலாம், டாக்டரா இருக்கலாம், அட்வொகேட்டா வரக்கூடிய தன்மை கூட கடகராசிக்கு உண்டு. ஏன்னா ராசிக்கு எட்டாவது வீடு சனி பகவானுடைய அமைப்பு. வாதம் விவாதங்கள் பண்ணக்கூடிய ஒரு ராசி கடகராசி. பயம் வேண்டாம். நெல்லு தானம் கொடு, அதுவே போதும். 2024 ஆகஸ்ட் மாதம் மிதுன ராசிக்கு உண்டான ராசி பலன். அறம் பொருள் இன்பம், வாழ்க்கையை ரசிச்சு ருசிச்சு சந்தோஷமா வாழும் சொல்லக்கூடிய ட்ரீம் உடையக்கூடிய ராசி மிதுன ராசி. விஷ்ணு பெருமானுடைய அதி தேவதையான ராசி மிதுன ராசி. விற்காத பொருளையும் விற்கக்கூடிய தன்மை உடைய ஒரு ராசி மிதுன ராசி. இந்த மிதுன ராசிக்காரங்க பொதுவா டாக்டர் சம்பந்தப்பட்ட படிப்பு படிக்கலாம், சிஏ படிக்கலாம், பேங்க் சம்பந்தப்பட்ட ஒரு படிப்பு படிக்கலாம், பிஃபார்ம் படிக்கலாம், மருந்து தயாரிக்கலாம். இப்படியாம்பட்ட ஒரு தன்மையுடைய ஒரு ராசி இந்த மிதுன ராசி. அழகுல சிறந்தவங்க, அறிவுல சிறந்தவங்க, அன்பு பண்பா இருக்கக்கூடிய ஆண் ராசி மிதுன ராசி. தொட்டது விளங்கக்கூடிய நேரம் இனிமே தான் உங்களுக்கு. அகமகிழ்ந்து வாழக்கூடிய தன்மையும் இனிமே தான். ஆனா பல ஆயிரம் பல நஷ்டங்கள் பல கஷ்டங்கள் வந்திருக்கக்கூடிய தருணத்துல இந்த ஆடி மாசத்தோட உங்க பிரச்சனை முடிஞ்சிச்சு. சுபகாரியங்கள் நடக்க போகுது. எப்பேற்பட்ட காரியமும் சக்சஸ் வரக்கூடிய தருணம் 4 ஆடி மாசம் முடியக்கூடிய தருணத்துல தான். நீங்க இந்த ஆடி மாசத்துல செய்யக்கூடிய ஒரு சின்ன வழிமுறையை செஞ்சா நோய் போச்சு, கடன் போச்சு, பயம் போச்சு, கஷ்டம் போச்சு, நஷ்டங்கள் போச்சு. நல்லா அம்பாளுக்கு ஆடி மாசம் உங்க வீட்டுக்கிட்ட இருக்க வேண்டிய ஒரு நல்ல உக்ரமான அம்மன் கோயிலுக்கு அம்மனுக்கு ஒரே ஒரு புடவை, வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், அவல் பொறி, கடலை, வெல்லம், தேங்காய். ஒரு தேங்காய் உடைச்ச தேங்காவை உடைச்சி திருப்பி அதை ஒரு அரை தேங்காய் வாங்கிக்கிங்க. அந்த தேங்காவை வீட்டுக்கு கொண்டு வந்து தேங்காவை எல்லாத்தையும் சுரண்டிட்டு தளம்ப தளம்ப செம்மண் போடுங்க. கொஞ்சோண்டு நவதானியத்தை போட்டு மூடுங்க. தண்ணி தெளிச்சுக்கிட்டே வாங்க. சாமிகிட்ட வேண்டுங்க, என் பிள்ளைக்கு சுபகாரியம் நடக்கணும், கடத்துல இருக்கிறான், கஷ்டத்துல நாங்கள் இருக்கோம், வீட்டுக்கு ஒரு சக்தி கொடு, முகம் வளர்ச்சி கொடு, எந்த குறையும் இல்லாம நல்லபடியா பல காரியங்கள் நடக்கணும், வீணான விவாதங்கள் பிரச்சனைகள் வராம இந்த குடும்பத்துல இருக்கிறவங்க சுபமா இருக்கணும்னு நினைச்சு அந்த தேங்காய்க்கு போட்டிருக்கக்கூடிய மண்ணுல நவதானியம் போட்டு மூடிடுங்க. தண்ணி தெளிங்க. அந்த நவதானியம் வளர்ந்துருச்சுன்னா நீங்க யோகக்காரங்க. வளராது, 75-80% வளராது. இந்த நவதானியம் வளர்ந்துருச்சுன்னா நீ யோகக்காரனுடைய அமைப்பு இந்த மிதுன ராசிக்காரங்க. இதை சின்ன வழிமுறையை செய்யுங்க. குடும்பம் விருத்தியாகும், நோய் போகும், கஷ்டம் போகும், பணப்புழக்கங்கள் வரும்.